ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன் இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், ஆனந்தபுரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற திருக்கோயிலில் இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது கோயில் முழுக்கவே நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்றைக்கு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. ஏன்னா வெற்றிக்கு முதல்வன் இறைவன் விநாயக பெருமான இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில நம்ம வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற சங்கடங்கள் அனைத்தும் குறையும். ஏன்னா தேய்பிறை அப்போ குறைந்து கொண்டே வருவது போல நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களும் குறைஞ்சிடும், ஒண்ணுமே இல்லாம போயிடும் அப்படின்றது தான், மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும் அப்படின்றது தான். ஆஹ் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. கோயிலுக்கு உள்ள நம்ம வந்த பிற வந்த உடனேயே பெரிய கோயில் பார்க்கறதுக்கு ஒரு எப்படி ஒரு பத்தாயிரம் பேர் கிட்டத்தட்ட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பெரிய கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். உங்க வாழ்க்கையில ஆனந்தம் வேணும்னா ஆனந்த விநாயகர் கோயிலுக்கு நிச்சயமா வாங்க. கரெக்டாமா? கரெக்டா சொல்றது? இங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய், சூப்பர். உங்க பேர் சொல்லுங்க. இவங்க பேர் பட்டம்மாள். இவங்க உங்க பேரு ஜனேகா. அவங்க பேரு பிரணவிகா.
ஹலோ ஹலோ.
ஓகே, இவங்க எல்லாருமே ஆனந்த விநாயகர் கோயிலோட இங்க இருக்கவங்க இல்லையா?
அன்பார்ந்த
போயிட்டு வர. ஆஹ் இந்த கோயில் பத்தி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
பெரியவர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே,
பிள்ளையார் கோயில். ஓகே, அனைத்து நலன்களும் வளங்களும் அருளக்கூடிய அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில்.
இன்றைய தினம் உங்களுடைய பேராதரவினால் சங்கடஹர.
Thank you.